எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம். இப்ப நாம பார்க்க போறது மொட்டு மற்றும் மலர்நிலை குழந்தைங்க சொற்களை பிழையில்லாம படிப்பதற்கான ஓர் அடிப்படை பயிற்சி. இந்த வகுப்பறையில ஆசிரியர் சில எழுத்துக்களை ஒரு பையில போட்டு வச்சிருக்கிறாரு. இத பயன்படுத்தி என்ன செய்யறாருன்னு பாப்போமா? குழந்தைகளே, இந்த பையில நான் நிறைய எழுத்துக்கள் போட்டு வச்சிருக்கேன். இந்த எழுத்துக்களை நீங்க எடுத்து ரெண்டு ரெண்டு எழுத்தா சேர்த்து படிக்கணும். அந்த சொல்லுக்கு வந்து பொருள் எதுவும் இருக்காது, ஏதாவது ரெண்டு எழுத்து வரும். அந்த எழுத்தை நீங்க எப்படி சேர்த்து படிக்கிறீங்க அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு பொருள் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. திரும்பவும் அந்த ரெண்டு எழுத்தை இடம் மாத்தி வச்சு திரும்பவும் படிச்சு காட்டணும். படிக்கலாமா? நீங்க எடுங்க.
K C K C.
என்ன வந்திருக்கு அவளுக்கு?
K C.
K சே கே சே.
C.
இடம் மாத்தி வைங்க.
C K C K.
சே கே. இப்போ ரெண்டு எழுத்து எடுத்து சேர்த்து சேர்த்து படிச்சோம் இல்லையா? இதே மாதிரி நீங்க மூன்று எழுத்து நான்கு எழுத்து எடுத்து கூட சேர்த்து படிக்கலாம். சரியா? அதே மாதிரி இடம் மாத்தி மாத்தி வச்சு திரும்ப திரும்ப படிக்கணும். நீங்க படிச்சுட்டே இருங்க, நானு அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்துட்டு வரேன்.
C Mi Tu Tu C Mi. P Ma Ta La. Pimadala.
இம்மாடலா.
குழந்தைங்க படிக்கும்போது பொதுவா ஒரு சொல்லோட முதல் எழுத்தையும் இறுதி எழுத்தையும் பார்த்த உடனே அந்த சொல்ல ஊகிச்சு படிச்சிடுவாங்க. இந்த ஊகம் சிலபோது சரியாகவும் சிலபோது தவறாகிவிடவும் வாய்ப்பிருக்கு. இந்த ஊகித்து படிக்கும் பழக்கத்தை மாற்றி ஒரு சொல்லுல இருக்கிற எல்லா எழுத்தையும் உற்று நோக்கி படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த செயல்பாடு வடிவமைக்கப்பட்டு இருக்கு. இப்படி எழுத்துக்களை சேர்த்து பொருளற்ற எழுத்துக் கோவைகளை உருவாக்கும்போது ஒவ்வொரு எழுத்தையும் உற்று நோக்கியே படித்தாகணும். ஏன்னா பொருளற்ற எழுத்துக் கோவைகளை ஊகிச்சு படிக்க முடியாது இல்லையா? நீங்க உங்க வகுப்பறையில உங்க குழந்தைகளுக்கு ஏற்ப இரண்டோ மூன்றோ அல்லது 4 எழுத்துக்களை கொடுத்து எழுத்துக்கோவைகளை உருவாக்கி படிக்கச் செய்யலாம். இதே எழுத்தட்டைகளை பயன்படுத்தி பொருளுள்ள சொற்களை உருவாக்கவும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு மெய்யெழுத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு வரிசை உயிர்மெய் எழுத்துகள் ஒவ்வொன்றோட இணைத்து படிக்கவும் பயிற்சி அளிக்கலாம். இந்த செயல்பாட உங்க வகுப்பறையில சிறப்பாக செயல்படுத்த வாழ்த்துகள்.